சூப்பரான ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டபுள் சைடு வருது. நீங்கள் சாரீ பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் கட்டிக்கலாங்க. வியர் பண்ணி ஒரு சைடு ஒரு பக்கம் வந்து நம்ம இது வந்து கீழே வச்சு கட்டிக்கலாம். இல்லைனா இது இந்த க்ரீன் சைடும் நம்ம வந்து கீழே வச்சு வியர் பண்ணிக்கலாங்க. டபுள் சைடுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். பாந்தினி டிசைனுங்க. அந்த ஒரு சின்ன பாந்தினி, இது இந்த டிசைன் பாந்தினிலே பார்த்தீங்கன்னா பெரிய பாந்தினி, பாந்தினியில் ஏகப்பட்டது இருக்குதுங்க. நம்ம Sai Texலேயும் வந்து ஒரு 10 வெரைட்டி ஆஃப் பாந்தினி மட்டும் நம்ம போட்டிருப்போம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பாந்தினி, பிளெயின் பாந்தினி, மயூரியில் பாந்தினி, லாங் பார்டரில் பாந்தினி நிறைய போட்டிருக்கோங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் பாந்தினிங்க. பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த சின்ன சின்ன இந்த பாந்தினி டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு செய்கிற ஒரு டிசைன். உங்களுக்கு அதோடு இல்லாமல் டபுள் சைடுமே நல்ல ஒரு கோல்டன் ஜரியில் கிராண்டான பார்டர் கொடுத்துருக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே டெம்பிள் டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். பொங்கல் நியூ இயர் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸுங்க. ப்ளூ வித் லைட் பிங்க்கு, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குங்க பார்க்கும் போதே. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி வச்சுருக்க வந்து ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. பாந்தினியில் சுங்குடி காட்டன் சாரீ பாந்தினியில் off and off first time நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு சாரியுமே கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நம்ம Sai Texல் நம்ம சேனலோட ஸ்பெஷல் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில் பாந்தினி டிசைனில் வந்து new collections, off and off collections. இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாம் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரியில் இந்த பாந்தினி டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Sai Texல் பார்த்தீங்கன்னா பாந்தினி கலெக்ஷன்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. டிஷ்யூ பாந்தினி போட்டிருக்கோம், பிளைன் பாந்தினி போட்டிருக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயூரிலேயே பாந்தினி போட்டிருக்கோம். அது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப் பாந்தினி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் வரும். மேலே ஒரு ஷேடு, கீழே ஒரு ஷேடுங்க. ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி வருதுங்க. இதில் வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்டர் கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் டபுள் சைடுமே இந்த மாதிரி கோபுரம் வச்சு கீழே வந்து சர்க்கிள் டிசைன் மாதிரி வச்சுருக்குங்க ரெண்டு சைடு. அதுக்கு மேலே இந்த கோபுர டிசைன் மாதிரி வச்சுருக்குங்க.
அதில் வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நியூ கலெக்ஷன்ஸுங்க, நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஆஃப் அண்ட் ஆஃப் இப்போ ட்ரெண்டிங்காக நாங்கள் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல் பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில் எந்த நியூ வெரைட்டி வந்தாலும் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்து பக்கமும் நீங்கள் பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு நம்ம தாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதோட ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. உங்கள் பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு வந்து green mehndi green with purple கலரில் இருக்குங்க. நல்ல சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த சின்ன சின்ன இந்த பாந்தினி டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு செய்கிற ஒரு டிசைன். உங்களுக்கு அதோடு இல்லாமல் டபுள் சைடுமே நல்ல ஒரு கோல்டன் ஜரியில் கிராண்டான பார்டர் கொடுத்துருக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே டெம்பிள் டிசைன் வச்சு கொடுத்துருக்கோங்க. நம்ம இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் டிசைன் வச்ச சாரீ ரொம்பவே வந்து நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸுங்க, சூப்பராக இருக்குது. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் சாரீ, நல்ல பியூர் காட்டன் சாரீங்க. 100 கவுண்ட் சாரீ இது. சாரியோட பல்லு பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், இதுதான் சாரியோட பல்லு போர்ஷன். நல்ல பர்பிள் கலரில் உங்களுக்கு சூப்பராக இந்த முடிச்சு டிசைன் போட்டு உங்களுக்கு இந்த பல்லு போர்ஷன் வருதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட் டிசைனுங்க. உங்களுக்கு கையிலேயே முடிச்சு போட்டு ரெடி பண்ணுற டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வரும். அட்டாச்சிங் ப்ளவுஸோடு வருது. இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த பர்பிள் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ப்ளவுஸோடு வருது இந்த கலெக்ஷன்ஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. சூப்பரான ஆஃப் அண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டபுள் சைடு வருது. நீங்கள் சாரீ பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் கட்டிக்கலாங்க வியர் பண்ணி. ஒரு சைடு ஒரு பக்கம் வந்து நம்ம இது வந்து கீழே வச்சு கட்டிக்கலாம். இல்லைனா இது இந்த க்ரீன் சைடும் நம்ம வந்து கீழே வச்சு வியர் பண்ணிக்கலாங்க. டபுள் சைடுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன கலர் ஷேடு இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு பீச் கலரில் டார்க் பீச் கலருங்க இது. அதில் வந்து நல்ல ராமர் ப்ளூ கலரில் வந்திருக்குங்க. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் நியூ இயர் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஜரிகைலாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜரியில் மேக் பண்ணி நாங்கள் செஞ்சுருக்கோம்.
இது வந்து உள்ளே இந்த பாந்தினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மால் டிசைன் பாந்தினி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சாரியோட பல்லு பார்க்கலாம். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராமர் ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. ப்ளூ வித் லைட் பிங்க் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குங்க பார்க்கும் போதே. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி வச்சுருக்க வந்து ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 டேஸ் நம்ம வந்து 5 டேஸ் பொங்கல் ஃபெஸ்டிவல் நம்ம கொண்டாடுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாரீ நீங்கள் வியர் பண்ணணும். அதே மாதிரி பெரும் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி சாரீ நம்ம சுங்குடி காட்டன் சாரியெல்லாம் வியர் பண்ணி நீங்கள் வந்து பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். கொஞ்சம் எனக்கு கோல்டு இருக்கிறதுனால என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதோட பல்லு இப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோம். பிங்க்கில் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. Dark maroon with chocolate colour காம்பினேஷனுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் பாந்தினியில் சுங்குடி காட்டன் சாரீ பாந்தினியில் half and half first time நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வேறு எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் வந்து காட்டன் சாரீ எல்லாமே வந்து நம்மக்கிட்ட நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட்டு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க. இந்த ரேட்டு உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்ல சூப்பராக மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கவுண்ட் சாரியில் கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள், சான்ஸே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஒரு பல்லு எல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சாரியுமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். ஒரே மாதிரியான பல்லு கிடையாது, ஒவ்வொரு சாரியிலுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு இந்த டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம Sai Tex நம்ம போட்டுட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம Sai Tex channel பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபராக ஃபெஸ்டிவல்ஸ்க்காக நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம Sai Tex போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷனுமே உங்களுக்காக பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கலருனா கலரு அப்படி ஒரு கலருங்க. நம்ம சாரீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் என்ன மாதிரியான கலர் பாருங்கள். சூப்பரான ஒரு ராமர் க்ரீன் வித் பீச் கலர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பீச் கலருங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு சாரியுமே கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பொங்கல் ஸ்பெஷல் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்குறவங்களே ஒரே கலர் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு உங்கள் ஃபேவரட் கலர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பல்லு போர்ஷன் நல்லா வந்து இந்த லைட் பீச் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலரில் இருக்குது. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும். நியூ இயர் பொங்கலுக்கெல்லாம் இது மாதிரியான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதோட பார்டரும் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இங்கே பாருங்கள், இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோபுர டிசைனில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் மாதிரி வச்சுருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோபுர டிசைனில் வச்சு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா லிமிட்டட் குவான்டிட்டி மட்டும்தான் இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தாங்க with blouse collection. Pink with dark navy ப்ளூங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் வந்து பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைனுங்க. அந்த ஒரு சின்ன பாந்தினி, இது இந்த டிசைன் பாந்தினிலே பார்த்தீங்கன்னா பெரிய பாந்தினி, பாந்தினியில் ஏகப்பட்டது இருக்குதுங்க. நம்ம Sai Texலேயும் வந்து ஒரு 10 வெரைட்டி ஆஃப் பாந்தினி மட்டும் நம்ம போட்டிருப்போம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ பாந்தினி, பிளெயின் பாந்தினி, மயூரியில் பாந்தினி, லாங் பார்டரில் பாந்தினி நிறைய போட்டிருக்கோங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் பாந்தினிங்க. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு இந்த டபுள் சைடுமே நல்ல ஒரு கோல்டன் ஜரியில் வச்சு வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஆஃப் அண்ட் ஆஃப் மாடல். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி வேணால் வியர் பண்ணி கட்டிக்கலாங்க. ஒரு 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 ஒன் டைம் நீங்கள் வந்து இந்த வந்து நேவி ப்ளூ கீழே வச்சு வியர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த டார்க் பிங்க் கலர் வந்து அந்த மாதிரி நீங்கள் இந்த சைடு இந்த சைடு மாற்றி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பல்லு பாருங்கள்.
ஒவ்வொரு பல்லு போர்ஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக் பண்ணுறது ரொம்ப வந்து ஹேண்ட்மேட் பிரிண்ட்டுங்க. இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறது வந்து கையிலேயே ரெடி பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸி கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மிஷின்னா டக்கு டக்குன்னு நம்மளுக்கு பிரிண்ட்டு வந்து பண்ணி கொண்டு வந்துடும். இது கையிலேயே ஒவ்வொரு இந்த சர்க்கிளுமே வந்து பார்த்திங்கன்னா 2-3 முடிச்சு, உள்ளே ஒரு சர்க்கிளுக்கு ஒரு முடிச்சு, இதுக்கு ஒரு முடிச்சு, அந்த இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து முடிச்சு செப்பரேட்டாக போட்டு கலரை டை பண்ணி ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் இதெல்லாம் எதுவுமே போகாது. துணி வந்து உங்களுக்கு ஷிங்க் ஆகாது, கலர் ஃபேட் ஆகுறது, இந்த மாதிரி எந்த ஃபால்ட்டுமே வராதுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூவில் ப்ளவுஸ் வருது. இன்றைக்கி சுங்குடி காட்டன் சாரிலே பாந்தினி டிசைனில் ஆஃப் அண்ட் ஆஃப் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆஃப் அண்ட் ஆஃப், கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர் வரோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கோல்டன் ஜரி வந்து இந்த டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex introduce பண்ணியிருக்கோம். சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 650 மட்டும்தாங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலுக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex டெய்லியுமே வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான சாரீ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.